நமசிவாய. அதாவது சென்னை மகாபலிபுரத்தை அடுத்த இந்த கூவத்தூர்னு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Cheyyur என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சேயூர்னு ஏன் சொல்கிறேன்னா, ஆக்சுவல் பேரே வந்து பார்த்தோம்னா அதுக்கு சேயூர் என்ற பேர் தான். சே என்றால் குழந்தை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாய் சேன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரியான தாய் சேய் தந்தை சேய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த சேயூர், சேய் வந்து தந்தையை வழிபட்ட இடம். சேய் யார் அப்படின்னு பார்த்தா முருகர். கந்தசுவாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கந்தசுவாமி, செய்யூர் கந்தசுவாமி கோயிலுக்கு. அந்த சேயூருங்கிறது வந்து செய்யூராக மருவி விட்டது, எல்லாம் மருவுற மாதிரி. ஸோ அந்த கந்தசுவாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கந்தசுவாமி கோயில், இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விசேஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று ரெண்டெல்லாம் சொல்ல முடியாது, நிறைய விசேஷங்கள் இருக்குது. சொன்னோன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையிலே இந்த கோயிலை தரிசித்து விட்டு செல்ல வேண்டும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்த்துடலாம். அதாவது ஹெல்ப் வேண்டியோ அல்லது வந்து ஒரு தந்தையை வழிபட வேண்டியோ சேயாக இருக்கக்கூடிய கந்தசுவாமியானவர் இங்கே வந்து சிவனை வழிபட்டு வந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முருகன் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே அளவுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பைரவர் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லலாம். இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேய்பிறை அஷ்டமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இரண்டு பேரும் விசேஷமானவர்கள். அதையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான வேற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இங்கே 27 நட்சத்திரத்திற்கும் உரிய வேதாளம் இருக்கு. ஆமாம், வேதாளம். வேதாளம் இது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வேதாளம் அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய வேதாளங்கள். இந்த வேதாளங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முருகருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி, அதாவது அவர்களுக்கு வந்து பைரவருடைய வேதாளம், அதாவது சிவனுடைய வேதாளம்னு சொல்லுவோம் இல்லையா, 33 வகை வேதாள கணங்கள் இருக்கின்றன அப்படின்னு, பூதகணங்கள் வேதாளம் அப்படின்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு வேதாளம் இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்து வேதாளம். இந்த ஒரு வேதாளத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி வந்து முருகருக்கு வந்து அவர் வந்து அசுரனை அழிப்பதற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக வந்து அவங்களுக்கு வந்து போர் நடக்கும்போது பார்த்தோம்னா அந்த போரில் அது இவ இந்த மாதிரியான வேதாள கணங்கள் பூதகணங்கள் எல்லாமே வந்து ஈடுபட்டிருக்கின்றன. அப்படி ஈடுபட்டுட்டு வந்து பார்த்தோம்னா போரை வெற்றி கொண்டாயிற்று விட்டது. இங்கே சேயூர்லேயும் வந்து அவருடைய தந்தையோடைய உட்காந்துட்டாரு கந்தசுவாமி. அந்த நேரத்தில் வந்து பார்த்தோம்னா வேதாள கணங்கள் எல்லாமே வந்து பைரவர் இருக்காரு, இங்கே இருக்கக்கூடிய பைரவர்கிட்ட நாங்களும் வந்து அவர் கூடயே உட்காரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேட்டிருக்கு. நாங்களும் அவர் கூடயே இருக்கணும், எப்பவுமே கூட இருக்கணும். அப்போ வந்து பைரவர் வந்து முருகரிடம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமாக இவங்களும் உங்கள் கூடயே இருக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அந்த வேதாள கணங்களையும் இங்கே வச்சு வழிபடுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்து அத்தனை வேதாள கணங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய வேதாள கணங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து லைனாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு வேதாள கணங்களாக நம்ம பார்க்க முடியாது. அது நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாம் இங்கே பார்க்க முடியறது அப்படின்றது லைனாக இல்லைனாலும் எல்லா வேதாள கணங்களையுமே நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். இந்த வேதாள கணங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரியான பார்த்தோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்தெந்த மாதிரியான விஷயங்களாக பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியும் இல்லையா. இந்த மாதிரியான ஒரு வேதாளம் அப்படிங்கிறது, வேதாள பூதகணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இறைவனுக்கு அடிமை அப்படின்ற மாதிரியான விஷயமாக, சேவகர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் இப்போ பார்த்தோம்னா ரேவதிக்கு வந்துட்டோம்.
அஸ்வினிலேருந்து டைரெக்டாக ரேவதிக்கு வந்துட்டோம். ரேவதி நட்சத்திரத்து வேதாளம் இப்பொழுது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. இந்த தேய்பிரை அஷ்டமி அப்படின்ற மாதிரியான ஒரு நாளில் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கூட்டங்கள் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள். இந்த வேதாளங்கள் உடனடியாக அதை நிறைவேற்றி தருகின்றன அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாத்தன் சாத்தன் சொல்லிட்டு இங்கே கேரளாக்கு ஓடுறாங்க. அங்கே ஆக்சுவலாக அங்கே நடக்கிறதே வந்து வேற மாதிரியான விஷயங்கள். அந்த விஷயங்களை பற்றி நான் வெகு விரைவில் இந்த சேனலில் கண்டிப்பான முறையில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதில் முக்கியமாக நம்ம வந்து அந்த மாதிரி சாத்தன் அந்த மாதிரியான விஷயமாக ஓடாமல் இங்கே இருக்கக்கூடிய பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த வேதாளங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பார்த்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வந்து அந்த வேதாளங்களை நாம் வழிபடுவது அப்படின்றது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இந்த வேதாளங்கள் வந்து தெய்வங்களுக்கு வந்து அடிமை அப்படின்ற மாதிரி சேவகர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொன்னேன். அவர் தெய்வங்களுக்கு சேவகர்களாக இருந்தாலும் இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு பைரவரை ஆகட்டும் அல்லது முருகரை ஆகட்டும் அவங்களெல்லாம் வழிபட வழிபடவே கண்டிப்பான முறையில் அவங்களையும் வழிபட்டுட்டு இவங்களையும் வந்து நமக்கு இந்த மாதிரியான என்னெல்லாம் தேவையோ அந்த தேவைகள் எல்லாம் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எந்த ஒரு தேவைகளாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருகிறார்கள். இங்கே வந்து இந்த மாதிரி கும்பிட்டுட்டு உடனுடனே போயிட்டு, அதாவது இம்மீடியட்டாகவே அதோட ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூதகணங்களாகட்டும் வேதாள கணங்களாகட்டும். ஆனால் அந்த பூதகணங்களையோ வேதாள கணங்களையோ நம்ம வந்து வேறு சில விஷயத்திற்காக நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் அதை வந்து இன்வோக் பண்ணுறது, அதாவது அதை வந்து எழுப்ப செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம், நம்ம கோயிலில் இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வது நல்லதும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து ஒரு மாந்திரிக அல்லது தாந்திரிக குருமார்கள் மூலமாக தான் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது தேவைன்னா செய்யணும். அதுவும் இல்லை அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து செய்யும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய இயல்பு வாழ்க்கைங்கிறது கண்டிப்பான முறையிலேயே பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இருக்கு. சரி, இப்போ நாம வந்து இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய வேதாளம் அப்படின்றது முருகனை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய வேதாளம், பைரவரை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய வேதாளம் அப்படின்ற மாதிரியான வேதாளத்தை தான் பார்த்து வருகிறோம். இந்த வேதாளங்களை நாம் வந்து அந்த தேய்பிரை அஷ்டமி என்று பைரவரை வழிபட்டு விட்டு பின்னர் அவங்க அவங்க நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய இந்த வேதாளத்தை வந்து பார்த்துட்டு நம்ம வந்து என்ன தேவையோ தேவைகளை கேட்டுக்கொண்டு போனோம் என்றால் கண்டிப்பான முறையில் அந்த ஒரு விஷயம் வந்து நிறைவேறுகிறது. ஒவ்வொருத்தருக்குமே நிறைவேறுகிறது, உடனடியாகவே நிறைவேறுகிறது சொல்றாங்க. அப்படி அந்த மாதிரியான விஷயமா தான் சொல்றாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்னது ஒரு விளக்கு வைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்து உபயம் அப்படின்ற மாதிரி, அதாவது உபயம்னா அவங்களுக்கு வந்துட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்து முடிந்து கோயிலுக்காக இந்த விஷயங்களை செய்யறது அப்படின்ற மாதிரி, அந்த வேதாளத்துக்கு பர்டிகுலராக அந்த வேதாளத்துக்காக அந்த விஷயத்தை செய்வது அப்படின்ற மாதிரியான விதமாக ஒவ்வொரு வேதாளத்திற்கும் அவங்க அவங்க இந்த மாதிரியான விஷயமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. சிலதெல்லாம் கோயிலையும் வைத்திருப்பார்கள், அது மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஸோ இப்போ மெயினாக நம்ம வந்து இந்த நட்சத்திரத்திற்கு ஒரு விஷயத்தை பார்த்து விட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த நட்சத்திரத்தை வந்து இந்த ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்திற்குமே வந்து நம்ம தேய்பிரை அஷ்டமியில வந்து பைரவரை வழிபடுவது, அதே போல் வந்து இந்த வேதாளங்களை வழிபட்டு செல்வது அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் பார்த்துட்டோம். இது மட்டுமே இல்லாமல் வேறு சில முறைகளும் இருக்கின்றன இந்த வேதாளங்களை வழிபடுவதற்கு. நீங்க அந்த தேய்பிரை அஷ்டமிக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. உங்களுடைய நட்சத்திர நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நட்சத்திரத்தை நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த நட்சத்திர நாள்ல இங்கே வந்து நீங்க வந்து கோயிலோட டைமிங் வந்து உங்களுக்கு கூகுள்லேயே இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலை பற்றின மற்ற பெருமைகளை எல்லாம் ஒரு 1000 இயர்ஸ் ஓல்ட் டெம்பிள்னு வச்சுக்கோங்களேன், கருங்கல்லால் ஆனது. ஸோ கருங்கல் கோயில்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்குங்கிறது நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் வந்து நம்மளோட சேனலையும் பார்த்துட்டு இருக்கோம். வேறு சேனல்கள்லையும் அதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து இந்த கருங்கல் கோயிலில் இந்த அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரியான கோயிலில் வந்து நம்ம வந்து மெடிடேட் பண்ணுறது, நம்மளுடைய நட்சத்திர நாள்லேயே வந்து நம்ம வந்து மெடிடேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. நம்ம இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய குடும்பத்தார்கள் இருக்காங்க இல்லையா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே, ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம வந்து ஜோதிடம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக போய்விட்டாலே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு ஒரு சில நபர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர்கள் மூலமாக பாதிக்கப்படும். கண்டிப்பாகவே நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனைக்கு நம்மளுக்கு பெத்தவங்களுக்கு வந்து பாதிக்கிறது கண்டிப்பான முறையில் பாதிக்கும். நம்மளை பெத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயமாக இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து பாதிக்காம இருக்கவே இருக்காது, கண்டிப்பான முறையில் அதுவும் நமக்கு பாதிக்கும். ஸோ ஜோதிட ரீதியாக இப்போ இருக்கக்கூடிய உங்க ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் நட்சத்திர நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு 4 தடவை வந்துட்டு போறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்ம வர வர இந்த மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு பரிச்சயம்னு எப்போ வந்து கடவுளை வந்து தொடர்ந்து ஒரே விதமான கடவுளை நாம் வந்து வழிபட்டு வருகிறோம், அல்லது ஒரே விதமான கடவுளுக்கு சில உபாசனைகள் செய்கிறோம். ஒரே விதமான கடவுளை எல்லா கடவுளையுமே நம்ம வழிபட வேண்டியதுதான். ஒரு சில தெய்வங்களாக எடுத்து இப்போ வாராகி மாதிரி ஏதாவது இருந்தாங்கன்னா அந்த வாராகி மாதிரி இருக்கிறவங்களை கூட எடுத்து நம்ம வந்து ஒரு உபாசனைகள்னு செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான வாராகிக்கு உபாசனை ஆகட்டும், முருகருக்காகட்டும், நரசிம்மர், அந்த மாதிரியான உபாசனைகள் அந்த மாதிரி செய்கிற மாதிரி இந்த வேதாளங்களை வந்து நாம் வந்து மனமுருக உட்கார்ந்து வேண்டிக் கொண்டோம் என்றால், நீங்கள் தேய்பிறை அஷ்டமிக்கு வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களால் வந்து மனமுருகி வேண்டுதல்ங்கிறது இருக்கலாமா இருக்கும். ஆனால் அமர்ந்த நிலையிலே உங்களால் மெடிடேட் பண்ணுற மாதிரி அந்த தியானம், அந்த வேதாளத்தை தியானம் செய்வது அப்படின்ற மாதிரி மனதிற்குள் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து கண்டிப்பாக முடியுமா அப்படின்னு கேட்டால் டவுட் தான். அதனால நீங்கள் வந்து வேற டைம்ல ஏதாவது உங்களுடைய நட்சத்திர டைம்ல வந்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல பலன் தரும். தேய்பிரை அஷ்டமிக்கும் ஒரு தடவை நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டு போறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வந்து அதுக்கு வழிபட்டு போவதுங்கிறதும் கண்டிப்பாக தேவைதான், அது வந்து நல்லதுதான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஒரு சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்குமே வந்து அதுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தா என்னுடைய ப்ரெஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் வந்து அந்த வேதாளத்திற்கு எந்த ஒரு வேதாளம் உங்களுடைய வேதாளம் அப்படின்னு எந்த ஒரு நட்சத்திரம் நீங்கள் அந்த நட்சத்திர நாளில் கோயில் வந்து திறந்துருக்கிற டைமில் வந்து வழிபட்டுக்கிட்டீங்கன்னா போதும், வேற எந்த ஒரு விஷயமுமே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். தாராளமான முறையில் அந்த வேதாளத்திற்கு வந்து நீங்கள் ஏதாவது அபிஷேகமோ அந்த நாளில் வந்து பர்டிகுலராக இங்கே கோயிலோட ப்ரீஸ்ட் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கேட்டுட்டு அபிஷேகம் செய்யணும்னா அபிஷேகமோ அல்லது அலங்காரங்கள் ஏதாவது செய்ய வேண்டும்னா அற்புதமாக அலங்காரம் செய்யக்கூடியவர் இங்கே இருக்கக்கூடியவர் மணிகண்டன் என்கிற ப்ரீஸ்ட் அவர் தான். ரொம்ப நல்லா பழகிறதுக்கும் ரொம்ப இனிமையானவர்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம வந்து மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த வேதாளத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுனாலோ அதாவது தேவைகள் ஏதாவது இருந்தாலோ அந்த தேவைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த மாதிரியான விஷயம் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் சூட்சுமமான முறை. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஜென்ரலாக நீங்கள் ஜாதகம் கம்ப்யூட்டர் ஜாதகம் வச்சிருந்தீங்கன்னா அதிலேயே பார்க்கலாம் உங்களுடைய தசை என்ன நடக்கிறது, புத்தி தசா புத்தின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய புத்தி என்ன நடக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ ராகு திசை நடக்கிறது, சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ராகு திசை சனி புத்தி இப்படி எடுத்துப்போம். இந்த ராகு திசை சனி புத்தி அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராகு எந்த நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கார், என்ன கால் வாங்கியிருக்கார், அது என்ன கால் வாங்கினா எந்த பாதத்தில் இருக்கார், அது என்ன நவாம்சம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்க்கணும். அதை பார்த்துட்டு உதாரணத்திற்கு இப்போ ராகு விசாகத்தில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. விசாக நட்சத்திர தினத்தன்று வந்து அந்த விசாக நட்சத்திரத்திற்குண்டான வேதாளத்தை வணங்கும் போது இம்மிடியட்டான பலன் கிடைக்கும். ராகு திசையில சனி புத்தின்னு சொன்னேன். சனி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார், சனி அனுஷத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அது மாதிரி அனுஷத்தில் உட்காருல, பூசத்தில் உட்காந்துருக்காரோ அல்லது சித்திரையில் உட்காந்துருக்காரோ ஏதோ ஒன்று. ஸோ அந்த மாதிரியா இருந்தால் அந்த சித்திரை நட்சத்திரத்து வேதாளம், அந்த சித்திரை நட்சத்திரத்து வேதாளத்தை வந்து வணங்குவது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையிலே பண்ணீங்கன்னா அதற்குண்டான பலனும் உடனடியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த தசா புத்தி பலன் அப்படின்ற மாதிரியான அந்த வேதாளத்தை வழிபடுவது அப்படின்றது இது வரைக்கும் நீங்கள் கேள்வியும் பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த வேதாளத்தையே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் நம்ம யாருமே. எனக்கு வந்து இந்த ஒரு கோயிலை பற்றின விஷயங்களை கண்டிப்பான முறையில் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேறொரு அன்பர் எடுத்து கேட்டுக்கொண்டார். ஸோ அதனால இங்கே வந்து இங்கே பிரீஸ்ட் அவர்கிட்டையும் வந்து அனுமதி பெற்று இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறோம். இதில் வந்து முக்கியமாக நான் சொல்கிற மாதிரி அந்த தசாபுத்தி எந்தெந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு அப்படின்றத பார்த்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான வேதாளத்தை வந்து வணங்கும் பொழுது எவ்வளவு ஒரு கடுமையான பிரச்சனையாக இருந்தாலும் அது பனி போல் விலகிவிடும். அதை வந்து 100% கண்டிப்பான முறையில் சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரலாம். அதாவது ஒரு 2-3 தடவை எவ்வளவு கடுமையாக இருக்க என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கோ அந்த நட்சத்திரம் பேஸ் பண்ணி தான் இங்கே இருக்கிற வேதாளங்கள் எல்லாமே இந்தந்த வேதாளம் இது செய்யும் அப்படின்ற மாதிரி இல்லை. அதாவது இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய வேதாளத்திலே வந்து நீங்கள் வந்து சித்திரை நட்சத்திரத்து வேதாளமாகட்டும், அவிட்ட நட்சத்திரத்து வேதாளமாகட்டும், மிருகசீஷ நட்சத்திரத்து வேதாளமாகட்டும், இந்த வேதாளங்களை வணங்குறீங்களா கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு கடன் ரீதியான பிரச்சனை தீரும். மெயினாக வந்து என்ன, நமக்கு கடன் தான். ஸோ நிறைய பேர் அந்த பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறது கடன் பற்றி தான். ஸோ அந்த நான் சொன்ன இந்த 3 மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரத்திற்குண்டான லைனாக ஒன்று ஒன்றா தானே வரும். ஃபர்ஸ்ட் மிருகசீஷம் வரும், அப்புறம் சித்திரை வரும், அப்புறம் அவிட்டம் வரும். ஸோ அந்த 3 நாளையுமே தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த 3 நாளையுமே வந்து அந்தந்த வேதாளங்களை வழிபட்டு அந்த வேதாளங்களுக்கு உண்டான ஒரு உட்காந்து அந்த வேதாளங்கள் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து மிருகசீஷ வேதாளம்னு ஞான வேதாளம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஞான வேதாளத்தை ஞான வேதாளமே போற்றி, அல்லது ஞான வேதாளம் நம, ஓம் ஞான வேதாள நமக, இந்த மாதிரி, அதாவது அந்த நாமாக்களை சொல்வது அவ்வளவுதான். அவங்களை போற்றுகிறோம், அவர்களுடைய நாமாக்களை சொல்கிறோம். அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த சித்திர நட்சத்திரத்துக்கு என்னமோ அது மாதிரியான ஒரு விஷயம், இதெல்லாமே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். திருமணம் அது மாதிரியான சார்ந்த பிரச்சனைகள் அப்படியெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா, ஸோ அந்த விசாக நட்சத்திரமாகட்டும், புனர்பூச நட்சத்திரமாகட்டும், பூரட்டாதி நட்சத்திரமாகட்டும், இந்த நட்சத்திர வேதாளங்கள் எல்லாம் வந்து வணங்கினீங்கன்னா திருமணம் ரீதியாக சுபகாரிய தடைகள்னு சொல்லுவோம்ல, அந்த தடைகள் எல்லாமே போகும். இனம் தெரியாத பயம், கஷ்டங்கள், ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பிறரால் ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இந்த எந்த வேதாளங்களை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்து வேதாளத்தை வணங்குவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்து வேதாளத்தை வணங்குவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். சதய நட்சத்திரத்து வேதாளத்தை வணங்குவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் திடீர்னு நமக்கு வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வருகிறது அப்படின்ற மாதிரியாக இருந்தால் பூஷ நட்சத்திரத்து வேதாளத்தை வணங்குவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன். அனுஷ நட்சத்திரமும் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியாக அந்தந்த நட்சத்திரத்திற்கு அது அது மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து சூட்சமமாக தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு வேதாளங்களை வணங்கினோம் அப்படின்னா அதற்குண்டான பலனை வந்து கைமேல் பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். இந்த மாதிரியான வேதாளங்கள்லாம் நம்ம வந்து எங்கேயும் பார்த்துருக்க, நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்களா? யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பெரும்பாலான நபர்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த மாதிரியாக இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இங்கே உள்ளுக்குள்ளே இருந்தே அவ்வளோ ஒரு பழமையான ஸ்தலம், பல விஷயங்கள் இந்த ஸ்தலத்துக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வேதாளம் ரொம்ப மெயினாக இந்த ஒரு விஷயமாக எடுத்து நம்ம பண்ணிட்டோம். இன்னும் வந்து இதில் 1-2 வீடியோ கூட நம்ம வந்து இந்த விஷயத்தை, இந்த கோயிலுடைய பெருமைகள் என்னென்ன, ஒரு இந்த கோயிலுக்கு வந்த மாற்றங்கள் நிகழ்ந்தது, இந்த கோயிலுக்குள்ளே நடந்திருக்கக்கூடிய மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தெய்வங்கள் புரிந்த ஒரு மிராக்கிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பான முறையிலே பார்க்க வேண்டும், எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இப்போ வந்து அவர் திரு மணிகண்டன் அவர்களை சந்தித்து அவர் வந்து இந்த கோயிலை பற்றி என்ன சொல்கிறாங்கிறத பார்ப்போம். அவர் தான் இப்போ சந்திச்சிருக்கோம். இப்போ கோயிலை பற்றின விஷயங்கள் தான் நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வேதாளம் மட்டும் இல்லாமல் கோயில் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷ கோயில் இல்லையா? இது 1000 வருஷ கோயில்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக 1000 வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்றது வந்து அருணகிரிநாதரோட திருப்புகழை வச்சு தான் சொல்கிறாங்க.
ஓகே,
அவர் வாழ்ந்த காலம் வந்து 800வது நூற்றாண்டு.
ஆமாம்.
அதை வச்சு தான் இந்த கோவில் தொல்லியல் துறையில் வந்து இத்தனை வருஷம் இருக்கும் அப்படி வச்சு பிகப் பண்ணி சொல்கிறாங்க.
நான் அவரோடதே இருக்குது அப்படின்றதுனால அப்படி வந்து இது பண்ணி, மற்றபடி உண்மையாக வந்து சொல்லணும்னா அதுக்கு முன்னாலேயும் எவ்வளவோ காலமாக கூட இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
முன்னாடி இருந்திருக்கலாம்.
மொத்தம் 33 பூதகணங்கள் வேதாளம் இருக்கிறதா சொல்லுவாங்க இல்லையா? சிவனுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயமா சொல்லுவாங்க.
சிவன் அதாவது கவுண்டிங்ட்டு இல்லை, எண்ணற்ற வேதாளங்கள்ன்றது அவர் வந்து சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு படைகள் சொல்லுவாங்க, யானை படை, குதிரை படை, அந்த மாதிரி இது பூத வேதாள படைகள்.
ஆமாம், அது மாதிரி இது பூத வேதாள படைன்னு.
அவருக்கு வந்து துணை புரிந்தது லட்சக்கணக்கான சொரூபங்கள் இருக்குது. ஆனால் வந்து இந்த கோவிலில் தங்கி வழிபாடு பண்ணது நட்சத்திர சொரூபமாக 27 வேதாளங்கள் மட்டும் தங்கி வழிபாடு பண்ணதான் சொல்கிறேன் நான்.
சரி சரி, ஓகே. அன்றைக்கி நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நம்ம முருகருடைய அந்த ஒரு இது பண்ணும்போது கொடியேற்றுற டைமில் வந்து நிறைய வேதாளங்கள், அதாவது இந்த இங்கே நம்ம பார்க்குறது வரையும் 27 வேதாளங்கள் தான்.
ஆமாம், துவஜா கொடியேற்றுற வீதியில் கூட அந்த வேதாளங்களுக்கு வாக்கியங்கள்லாம் வருது அப்படின்னு
அப்போ வந்து நட்சத்திரப்படியே பார்த்தோன்னா ஒரு வேதாளம் காணும். அபிஜித் நட்சத்திரத்துக்கு உண்டான வேதாளம் இங்கே இல்லை. அது விட்டுட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா 27 வேதாளங்கள் தான். இதை தவிர வந்து ஏகப்பட்ட வேதாளங்கள் இருக்கின்றன அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்கிறாங்க.
இருக்கு.
நிறைய வேதாளங்கள் இருக்குது. இந்த வேதாளங்கள் பூதகணங்கள் எல்லாமே ரொம்ப சூஷ்ம ரூபமானவை. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து வேற எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? இது மாதிரி இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, அதாவது உலகத்திலே எங்கேயும் இல்லைன்னு சொல்லலாம்.
எங்கேயுமே இல்லைண்ணா, இங்கே மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ அது மாதிரி புடைப்பு சிற்பங்களாக இருக்கக்கூடிய வேதாளங்கள் என்னன்னா அதை இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த வேதாளங்களுடைய எந்த ஒரு இப்போ பொதுவாக இந்த 1000 வருஷம் 1500 வருஷங்களில் இருக்கக்கூடிய புடைப்பு சிற்பங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் மழுங்கி போயிடும் ஜென்ரலாகவே. இங்கே நீங்கள் ரெகுலராக எண்ணெய் காப்பெல்லாம் பண்ணிட்டு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறதுனால நல்லா அஷ்டமி பண்ணு.
ஆமாம், எண்ணெய் காப்பு பண்ணிவிட்டு அந்த அஷ்டமி தோறும் பூஜை நடக்கிறதுண்ணா அது. அதனால் மாசாந்திரம் எண்ணெய் காப்பு பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி வரவாளுக்கு அர்ச்சனை போக்குவரத்து அது மாதிரி அந்த ஒரு நாள் மட்டும்தான் தேய்பிறை அஷ்டமியில் தான் அந்த வழிபாடு பண்ணணுன்றது ஒரு விதி.
ஓகே, நல்லா. அதுதான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரியான விஷயம்னா, வேதாளங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த நட்சத்திர வேதாளம் அப்படின்னு வரும்போது அவரவர்களுடைய நட்சத்திரத்திற்கு தினத்துக்கும் வந்து அவங்க கண்டிப்பான முறையில் வழிபடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலன் தரும். சாதாரண வந்து வழிபாடு, அதாவது நம்ம வந்து கோயில் சார்ந்த ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டு முறைங்கிறது அவங்க அவங்க வந்து அவங்க அவங்க நட்சத்திரத்தோட வேதாளத்தை அந்த நட்சத்திர தினத்தில் வந்து அந்த மாதிரி நிறைய பேர்
தேய்பிறை அஷ்டமி வரான். அது மாதிரி செவ்வாய்க்கிழமை அவருடைய நட்சத்திரத்துக்கு வந்து அது மாதிரி தீபம் ஏற்றி பரிகாரம்லாம் பண்ணலாம்.
தீபம் ஏற்றிட்டு ஆமாம் பாரு என்ன
ஆனால் வந்து அந்த அர்ச்சனை போக்குவரத்து பண்ணுறது எல்லாமே வந்து அஷ்டமி ஒரு நாள் தான்.
அஷ்டமி ஒரு நாள்.
ஆமாம், வந்தானா முதல்ல அவள் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவாள்.
மற்றபடி நீங்கள் சாதாரணமாக இந்த மாதிரியான ஒரு வந்தானா அதுக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆமாம், அவளுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ முதல்ல அவள் நட்சத்திரத்தை போயிட்டு பிள்ளையார் ஃபஸ்ட்டு எப்படி பிள்ளையார் தான், ஆனால் பிள்ளையார் பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுடைய நட்சத்திரத்துக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றிடுவா.
அதுக்கு நீ அந்த மாதிரி ஆமாம் பிள்ளையார் தான். ஆமாம் எங்கேயுமே அதுதான். ஓகே. ஓ, அந்த நட்சத்திர வேதாளத்துக்கிட்ட தீபம் ஏற்றிடுவாங்க.
ஏற்றிட்டு பிரார்த்தனை, ஆமாம் தீபம் ஏற்றிட்டு அர்ச்சனை அது மாதிரி நித்தி பலியில் அவளே சாத்திடலாம்.
மற்றபடி அன்னைக்கு அதுக்கு வேற ஏதாவது அர்ச்சனை மாதிரியோ ஏதாவது இல்லை புஷ்பம் எல்லாம் வந்ததுன்னா புஷ்பம் வந்து போடுறோம், அவாளே சாத்திக்கலாம்.
அவள் பாதத்தில் வேண்டிக்கிட்டு அவள் வேதாளத்துடைய பாதத்தில் சாத்திட்டு என்ன வேண்டுதல் இருக்கோ வேண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து முருகரை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிடலாம்.
ஓகே, சாத்திட்டு குறிப்பாக இப்போ இந்த வேதாளத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்கு வராங்க அல்லது வந்து நான் வந்து இது வந்து ஈவன் வந்து அவங்க அவங்களுடைய தசாபுத்திக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமும் ஒரு பரிகார முறையில் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேதாளத்துக்கு வராங்க, ஒரு காரியம் நடக்கணும்னா அப்போ அந்த காரியம் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அந்த வேதாளத்துக்கு பர்டிகுலராக அவங்க ஏதாவது செய்யணும்னு நினச்சாங்க அப்படின்ற மாதிரியோ கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சாங்கனாலும் அது வந்து அந்த தேய்பிறை அஷ்டமியில தான் செய்ய முடியுமா, இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு தனி நாளில் அவங்களால செய்ய முடியுமா?
இல்லை, வேதாளத்துக்கு அப்படின்ட்டு நம்ம மனசில் என்ன வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கோ அது சுவாமிக்கு கைங்கரியமாக பண்ணுறா.
அது கொஞ்சம் சுவாமிக்கு பண்ணுறது.
சில பேர் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிடுவா.
அதாவது இங்கே வந்து பைரவர் வந்து வேதாளங்கள்கிட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதை வந்து பைரவர் மூலமா கந்த சுவாமிக்கு போறது, அதுதான் இங்கே வந்து ஐதீகம் இல்லையா?
எல்லாமே பைரவர் மூலியமாக முருகர்கிட்ட. ஆமாம் ஆமாம், எல்லா வேண்டுதலும் வந்து நிறைவேற்றி கொடுக்கறது என்னமோ வேதாளங்கள் தான்.
வேதாளங்கள் தான்
ஆனால் அதை உண்டிய இந்த அது வேறு சுவாமி தான் கண்டிப்பாக.
அதை அனுபவிக்கிறது சுவாமி தான் அனுபவிக்கிறார்.
அது வந்து உண்மைதான் அது. அதனால் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது நிறைவேறினதுக்கு அப்புறம் சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிடுவா.
ஓகே
இல்லை அவளால் முடிஞ்சது என்ன பிரசாதம் அன்னதானத்துக்கு அன்னைக்கு அஷ்டமியில் வந்து வரவாளுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பிரசாதம் கொடுக்கறது அது மாதிரி.
ஓகே, மாப்பிள்ளை அவர் தான் சட்டை என்னதுன்ற மாதிரி நேரா வேதாளத்துக்கு என்னவோ அவர் செய்யற விஷயத்தை வந்து இங்க கந்தசுவாமிக்கு, ஆமா ஆமா கந்தசுவாமிக்கு நம்ம செஞ்சிடலாம்.
<laughs> அதே தான் அதே தான் அதே தான். ஆனால் சுவாமி தானே அனுகிரகம் பண்ணுறாரு
இங்க வந்து மரகத லிங்கத்தை வைத்து வழிபட்டு வந்தார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக. இல்லை, மரகத லிங்கன்ட்டு இல்லைன்னா தீபம், அதாவது அந்த விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு வெற்று அறை ஒன்று இருக்குன்னா அது பார்த்தீங்கன்னா சிவபூஜைக்கு உண்டான அனைத்து தடங்களும் அதில் இருக்கிறதா சொல்லியிருக்கான்.
முதல்ல வந்து இப்போ வந்து அதுல வந்து நீங்க தீபம் வச்சிருக்கிறதா அந்த லிங்கம்? ஆமா. ஓ
இப்போ ஒருத்தர் சுவாமி இப்போ தீட்சை வாங்கின்ற வாழை வந்து சிவபூஜை பண்ணுவா.
ஓ
அது மாதிரி உட்காந்து பண்ணக்கூடிய அளவில் அந்த இடங்கள் இருக்குது.
ஓ, அதை நீங்க அலோவ் பண்றீங்களா?
இல்லை, அது இப்போதைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போதைக்கு தீப வழிபாடு மட்டும் நடக்குது.
தீப வழிபாடு மட்டும் அது அந்த நாளில் பண்ணியிருக்கா.
ஓகே ஓகே.
அது சித்தர்ன்றா பெரியவர்ன்றா இல்லை இந்த ஆலயத்தில் இருக்க சிவாச்சாரியில் பண்ணுறா.
பொதுவாக இந்த முருகர் கோயிலாகட்டும் சிவன் கோயிலாகட்டும் இதில் வந்து இந்த சித்தர் வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சித்தர்களுடைய நடமாட்டம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வேதாளங்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஒரு இடத்துல வந்து மற்ற எல்லா விஷயமுமே இருக்கும். அதுதான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நிறைய வந்து இந்த குட்டிச்சாத்தன் குட்டிச்சாத்தன் சொல்லிட்டு சாத்தன் இதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க, கேரளாக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தெருக்கு தெரு இது திறந்து வச்சுட்டாங்க. நான் கேரளாவில் போயிருந்த போது அதோடைய மூலஸ்தானம் அப்படின்னு விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் சொல்கிறாங்க. விஷ்ணுமாயாங்கிறது வேற, அவருடைய பூதகணங்கள்னு சொல்கிறது தான் அந்த குட்டிச்சாத்தன் அப்படின்னு. இந்த குட்டிச்சாத்தன் ஒன்றை வந்து இவங்க அட்வர்டைஸ் பண்ணுறது இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு குட்டிச்சாத்தன் வந்து இந்த குட்டிச்சாத்தான்ற படம்லாம் பார்த்துருப்பாங்களா, சாத்தான், அந்த சாத்தானையும் அந்த சாத்தனையும் வந்து ரிலேட் பண்ணிட்டாங்க. அப்படி ரிலேட் பண்ணிட்டு அந்த இது வந்து அந்த குட்டி சாத்தான் மாதிரி அந்த படத்துல வந்து பறந்து பறந்து போற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட பிரச்சனைலாம் தீந்துரும்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் அங்கே படையெடுக்கிறாங்க. அதை வந்து அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிறவே சொன்னார், எங்களோட தான் மூலம் இது, விஷ்ணு மாயா குட்டிச்சாத்தன்கிறது அவங்களோட ஒரு கணங்கள் அவ்வளவுதான், அதுதான் இது. இது குட்டிச்சாத்தன் குட்டிச்சாத்தன்றவொடனே எல்லாரும் வந்து அதை ஒரு பெருசாக ஒரு எமோஷனல் ஆனதுனால அதையே வந்து எல்லா டிவிலையும் இது பண்ணியாச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் தான் இது வந்து ஒரிஜினலாக ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் இதை பண்ணினோம் அப்படின்றதே மூலஸ்தானங்கிறதே தெரியாது. அதனால இவ்வளோ பெரிய போர்டு போட்டிருக்கோம்னு பெரிய மூலஸ்தானம்னு போர்டு போட்டிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாரும் குட்டிச்சாத்தன் குட்டிச்சாத்தன் எங்கேயோ ஓடுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி பூதகணங்கள் வேதாளங்கள் வெளியில் இருக்க மாதிரியான ஒரு கோயில் எங்கேயுமே இருக்காது.
ஆனால் இது வந்து சாத்தான் வகையில் வராதுன்னா
சாத்தான் வகையில் வர இல்லை சாத்தன் அந்த கணங்கள் தான் அது.
கணங்கள். ஆமாம், மலையாளத்தில்
அதே அவங்க சொல்றது அந்த மலையாளத்தில் அவங்க சொல்றது வந்து சாத்தன் அப்படின்னு சொல்றாங்க, சாத்தன் தான் சொல்றது. அதை இவங்க குட்டி சாத்தான் குட்டி சாத்தான்னு சொல்லிட்டு சில பேர் அதை குட்டி சாத்தான்னு நினைச்சுக்கிறாங்க. இது இந்த வேதாளம் அப்படின்ற விஷயம் வந்து இந்த பூதகணங்கள் வெரைட்டியில தான் வரும்.
பூத கணங்கள். ஆமாம், சிவபெருமானுக்கு எப்படி சிவகணங்களோ அது மாதிரி முருகப்பெருமானுக்கு பூத வேதாள கணங்கள்னு சொல்லுவாள்.
அந்த பூதகண அதுவும் வந்து கணங்கள் தான், விஷ்ணு மாயாவோட கணங்கள் அப்படின்றாங்க, வேதாள கணங்கள். ஆமா, இப்போ நம்ம வந்து அது ஒரு கணங்களாக தான் அவங்க சொல்றாங்க. அது உண்மையா வந்து அவங்களோடதும் வந்து கணங்களாக தான் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை ரொம்ப இங்கே வந்து வேற மாதிரி ஒரு ஏதோ ஒரு லார்ஜர் தன் லைஃப் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி அதை வேற மாதிரி விஷயமா காமிச்சிட்டு மிராக்குலஸாக ஏதோ நடக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்பொழுது அந்த ஒரு உணர்தல் அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் லாஸ்ட் டைம் உங்ககிட்ட வந்துட்டு போதும் அதை பார்க்கும்போதே அந்த சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டாலே அதோடைய விஷயம் வந்து நமக்கு அதை தெரிஞ்சிருது, அது நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதோடைய அதை கோடிட்டு காமிச்சிருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆமாம்.
ஏன்னா இப்போ வடநாட்டுல எல்லாம் வந்து பார்த்தோம்னா கந்தசுவாமிங்கனாலே அவர் வந்து பூதகணங்களுடைய லீடர்னு தான் சொல்லுவாங்க. மெயினாகவே அந்த கந்தன் அப்படின்ற மாதிரி ஸ்கந்தா ஸ்கந்தான்னு அங்கே சொல்லக்கூடியது வடநாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிறவங்களோட எல்லாமே ஸ்கந்தா அப்படின்னா அவங்களுக்கு வந்து இங்கே சுப்பிரமணியர் முருகர்லாம் அவங்களுக்கு கிடையாது.
கந்தன் தெரியாது.
ஸ்கந்தன் அப்படின்ற மாதிரி கந்தன் அப்படின்னுவாங்க. அதை நம்ம வந்து கந்தன்றோம், ஸ்கந்தா ஸ்கந்தாம்பா. அதே மாதிரி வந்து கார்த்திகேயானுவா. இது ரெண்டு தான் அவளுக்கு தெரிஞ்சது. அந்த
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கந்தா தான்.
ஸ்கந்தா தான்
ஏன்னா இப்போ சுவாமியை பற்றி முருகரை பற்றி எந்த நூல் வந்தாலுமே அந்த கந்தான்ற பெயரில் தான் இருக்கும்.
கந்தா. ஆனால் அந்த கந்த ஆமாம் ஆமாம் அனுபூதி
kanda sashti kavasam, kandha guru kavasam, கந்தர் அலங்காரம், kandhar anuboothi, அது மாதிரி அந்த கந்தன்ற பேருக்கு ஒரு தனி சிறப்பு.
இருக்கு. அதுதான் அது. அப்படின்னாலே அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு சூஷ்ம ரூபமாக இருக்கக்கூடிய நிறைய கணங்களுடைய ஒரு தலைவராக அதை எல்லாத்தையும் வந்து அவர் அதை வழி நடத்துகிற மாதிரியான ஒரு விஷயமாகவும் அப்படிதான் வந்து எல்லாரும் அங்கே நார்த்து பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து தெரிஞ்ச ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க அந்த மாதிரியான விஷயமா தான் இருக்காங்க, அந்த உபாசனை செய்கிறவங்க எல்லாருமே. ஸோ இங்கே வேற எந்தெந்த மாதிரியான விஷயத்திற்கு எல்லாமே நம்ம வந்து ஏதாவது இப்போ இந்த வேதாளத்தை வழிபடுறது அப்படின்றத தவிர இந்த கோயிலுக்கு அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு பிரத்யேக வழிபாடு, இப்போ பெரியவருக்கு அதாவது முருகருக்கோ அல்லது பைரவருக்கோ வேற ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகள் இந்த பர்டிகுலராக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுன்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்குனே தேடி வருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ நம்ம வேற ஒரு கோயில், இந்த ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலில் வந்து எல்லாரும் நில சம்பந்தமாக இருக்கக்கூடிய, ஏன்னா இவரே வந்து நில சம்பந்தமான முருகர்னாலே பூமிகாரகன் தானே உங்களுக்கு, பூமிகாரகன் செவ்வாய்க்குரியவர் அப்படின்னா உங்களுக்கு ருணரோக சத்ருன்னு எல்லாமே சால்வ் ஆயிடும்னு சொல்லுவான்.
அதான் நம்ம பூமிக்காரங்க தான்.
பட் பர்டிகுலராக அந்த கோயிலில் மட்டும் உங்களுக்கு அந்த நில சம்பந்தமான விஷயத்துக்காக எல்லாரும் அங்கே போய் நின்னா உடனே வீடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா. இங்கே அந்த மாதிரி வந்து பர்டிகுலராக இங்கே எல்லாமே சால்வ் ஆகுன்றது இங்கே வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருது. ஏதாவது பர்டிகுலர் விஷயம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பர்டிகுலர்னு இல்லைண்ணா, பொதுவாக எல்லாமே அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதா சொல்கிறாங்க.
எல்லா விஷயத்திற்குமே. ஏன்னா அதனால தான் தனித்தனியாகவே நட்சத்திரம்னு போட்டு அதுக்குள்ளேயே எல்லாமே அடங்கிடுது.
ஆமாம், அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறதா இந்த அஷ்டமிக்கு வரவா சொல்கிறது, நம்ம டிவோட்டி சொல்கிறது எல்லாமே வந்து வேண்டினோம் சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணோம் மனசார, அது கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு தான் சொல்கிறான்.
நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆமாம் எல்லாமே
ஆனால் பொதுவாக தான் சொல்கிறார தவிர பர்டிகுலராக இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா எல்லாமே நம்ம மனசு தான் காரணம்.
ஓகே, மனசில் தான் காரணம். இங்கே வந்து இருக்கக்கூடிய முருகரோடுக்கு ஏதாவது நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அலங்காரம், புஷ்ப அலங்காரமோ மற்ற அலங்காரங்கள், இப்போ வந்து இந்த பங்குனி மாதத்தோட உத்தரமெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த அலங்காரங்களும் ரொம்ப அற்புதமாகவே பண்ணுறாரு. முதல் நாள் வந்து எனக்கு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் சொல்லும்போது, சரி நான் அந்த டைமில் எனக்கு பார்க்கக்கூடிய ஒரு அந்த டைமில் எதுவும் அலங்காரம் இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஜெகஜோதியாக இருக்கார் முருகர், பார்க்கறதுக்கே ஜொலிக்கிறார் அப்படியே.
அதான் இந்த பங்குனி செவ்வாய் விசேஷம், அதனால் 4 வாரத்துக்கு 4 அலங்காரம்.
ஓகே ஓகே, அது கரெக்டாக செவ்வாய்க்கிழமையே இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கார் நம்மளை. ஸோ அது இப்போ இந்த முருகரோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டைமிங், இந்த கோயிலில் டைமிங் அப்படின்றது ஏதாவது மார்னிங் ஈவினிங் அப்படின்றதுக்கு
மார்னிங் இருக்குண்ணா, காலையில் 6:30 மணிக்கு நட திறந்துருவாங்கண்ணா, 11:30 வரைக்கும் இருக்கும்ண்ணா சன்னதி திறந்துருக்கும்.
11:30 வரைக்கும் இருக்கும்.
சாயந்தரத்தில் 5:30லேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும்.
5:30லேருந்து 8 வரைக்கும் இருக்குது. இங்கே பக்கத்தில் சிவன் கோயிலும் ரொம்ப விசேஷம் இல்லையா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும்?
விசேஷ நாளில் கொஞ்சம் மாதிரி. ஆமாண்ணா, சிவாலயம் 2 சிவாலயம் இருந்தது, ஒன்று ரொம்ப க்ஷீணமாயிடுத்து.
சிவாலயம் 2 சிவாலயம் இருக்கு,
இப்போ பூஜை முறையில் ஒரு சிவாலயம் இருந்துட்டு இருக்கு.
ஒரு சிவாலயம் இருக்கு.
இந்த
அது அந்த இன்னொரு சிவாலயத்தில் தான் அந்த சிவனெல்லாம் எடுத்து வெளியில் வச்சிருக்காரு இல்லையா?
ஈசான மூலையில் வந்து கைலாசநாதர்னு பேர், சிவானந்தி உடனுரை கைலாசநாதர்னு.
ஓகே ஓகே ஓகே,
இந்த பக்கம் சன்னதியில் பெருமாள் கோவிலேருந்து கொஞ்சம் ரைட் எடுத்து போனீங்கன்னா அங்கே ஒரு சிவாலயம் இருக்குது, முத்தாம்பிகை உடனுரை வல்மீகநாதர்னு பேர்.
சிவாலயம் இருக்கு.
2 சிவாலயம் இருக்குது.
ஓகே, அந்த கைலாசநாதர் சிவாலயம் தான் வந்து இப்போ எல்லாம் தரையில் எடுத்து வச்சு நான் போய் பார்த்தேன்.
ஆமாம், அது ரொம்ப கொஞ்சம் பழமையாயிடுச்சு.
அதை நான் வந்து அது இது பண்ணலான்ட்டு பாதியில் கட்டி நிறுத்தி வச்சிருக்காங்க.
அது பாலாலயம் பண்ணிட்டு அப்படியே நிற்கிது, நான் ரொம்ப வருஷமாக அப்படியே இருக்குது.
பாலாலயம் பண்ணி தனியாக வச்சிருக்காங்க. ஆமாம், தனியாக கட்டுறதுக்கு உண்டான ஒரு இதில் வந்து பாதியில் கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், கருங்கல் திருப்பணி பண்ணது ஒரு பக்கம் இருக்குது, பாலாலயம் பண்ணதில் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ பாலாலயத்தில் தான் பூஜை நடந்துட்டு இருக்குது அது சுவாமிக்கு.
அவரோட நம்பரும் சரி, இந்த கோயிலுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கோயிலுடைய பற்றின அதர் டீட்டெயில்ஸ், அதே மாதிரி வந்து லொக்கேஷன் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் இருக்கும். கண்டிப்பான முறையில் இந்த கோயிலுக்கு, அதுவும் இந்த பங்குனி டைமில் வரதையும் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. பொதுவாகவே அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்திற்கு அப்புறம் நான் வந்து சொன்ன வழிமுறைகள், பரிகாரங்கள் அப்படின்ற மாதிரி எந்தெந்த நட்சத்திரத்தில் வந்தால் எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தீரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கொண்டு அந்தந்த நட்சத்திரத்திற்கும் கண்டிப்பான முறையில் நீங்களும் சரி உங்கள் குடும்பத்தாரோடு எல்லாருமே வந்து இங்கே வந்து தரிசிக்கணும். நமசிவாய்.